திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்த பெருமானுடைய திருவடிகளை வணங்கி அவர் அருளி செய்த திருவெழுக்கூற்றிருக்கை என்ற பதிகத்தை தொடர்ந்து சிந்திப்போம். அகத்தியர் தேவார திரட்டிலே பனிரெண்டாவது பதிகமாக அமைந்திருக்கின்ற இந்த திருவெழுக்கூற்றிருக்கை எம்பெருமானுடைய உருவத்தை நமக்கு உணர்த்துவதாக அமைந்திருப்பது. இறைவன் ஆஹ் திருமேனி தாங்கி நிற்கின்ற தன்மை, உருவம் அப்படின்னு பார்க்கிற போது அவனுடைய உருவம் எப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொன்னா, நாம் கண்ணிலே காணக்கூடிய வகையில இருக்குமானா அது அருளாளர்களுக்கு கண்ணிலே கண்டு கூறிய வகையிலே அமைந்திருக்கும். ஆக தேவார திருவாசகங்களிலே அருளாளர்களுடைய சிந்தையிலே கண்டு நின்ற உருவத்தை நாம் நாம் அறிந்து வழிபாடு செய்வதற்கு ஏற்ற வகையிலே அமைந்திருப்பது. அதோடு இறைவன் எழுந்தருளி இருக்கின்ற கோவில், அப்ப அந்த கோவிலிலே அவன் அருவுருவம் தாங்கி நிற்கின்ற அந்த தன்மையும், அங்கே அந்த அருவுருவத்தை நாம் வழிபட்டு நிற்கின்ற ஆஹ் வகையில் கிடைக்கக்கூடிய பயன் பெரும் பயன் என்பதனால் அந்த கருத்தும். இவை தவிர எம்பெருமான் மந்திர வடிவிலே மந்திர உருவிலே இருந்தும் அருள் செய்பவன். இதையெல்லாம் உணர்த்துவதாக அமைந்திருப்பதுதான் இந்த உரு பற்றிய சிந்தனை. இதிலே நாம் தொடர்ந்து சிந்தித்து கொண்டு வருகின்ற வகையில் முப்பத்தி ஐந்து அடிகள் வரைக்கும் சிந்தித்திருக்கிறோம். இப்ப இந்த இருக்கை ஏழாவது இருக்கை, ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு, அடுத்து ஆறு ஐந்து நான்கு மூன்று இரண்டு ஒன்று என்று இந்த எண்ண அலங்காரத்தோடு அமைந்திருக்கின்ற இந்த இருக்கையிலே ஒரு நான்கு அறைகள் மட்டும்தான் பார்த்தோம் சென்ற சிந்தனையிலே. இப்பொழுது அடுத்த பகுதியாக நாம் பார்க்க இருப்பது ஐயுறும் அமணரும் அறுவகை தேரரும் ஊழியும் உணரா காழி அமர்ந்தனை. இது ஒரு அருமை உடையது. எல்லா பத்தாவது பாடலிலும் சமண் சாக்கியரை ஞானசம்பந்த பெருமான் காட்டி அவர்கள் உரையெல்லாம் சிறப்பு அல்ல, அவற்றை நாம் காது கொடுத்து கேட்க வேண்டியதில்லை, கேளாம் புறம் அப்படிங்கிற மாதிரியாக கூறியிருக்கின்றதனுடைய உள்பொருள் என்னங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். எதுக்காக அப்படி சொல்றாரு? அவங்க சொன்னதெல்லாம் நம்ம கேட்கவே வேண்டாங்கிறாரே, எதற்காக இப்படி கேட்கவே வேண்டாங்கிறார் அப்படின்னு சொன்னா, முக்கியமானது அந்த சமணர்களும் பௌத்தர்களும் ஏதேதோ கருத்துக்களை அறக்கருத்துகள்னு சொல்லி காட்டியிருந்தாலும் முக்கியமானதான இறை வழிபாட்டு சிந்தனையே அவங்க சொல்லல.
சாமி கும்பிடணும்ன்றத காட்டல. சரி, காட்டாட்டியும் போட்டு சாமி கும்பிட வேண்டான்னு சொல்ல வேண்டாம், அதை காட்டி இருக்கிறார்கள். ஆக இறைவன் ஒருவன் கிடையாது, அவனை வழிபடுவது என்பதெல்லாம் வீண் செயல் என்பதான கருத்துக்களை அவர்கள் கூறியிருப்பதனால் இது நமக்கு புறம்பானது, இது என்னத்துக்கும் பயன்படாதது, இதை அப்படியே புறக்கணித்து விடுவது நல்லது. கற்றதனால் ஆய பயன் என் கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். ஆக எம்பெருமானுடைய திருவடியை தொழவில்லை என்றால் நம்ம படிச்சதுனால என்ன பயன்? அப்ப அவர்கள் சொன்னதை கேட்கறதுனால நமக்கு என்ன பயன் கிடைத்து விட போகிறது? இதைத்தான் ஞானசம்பந்த பெருமான் இந்த பத் ஒவ்வொரு பத்தாவது பாடலிலும் நமக்கு உணர்த்துகின்றார். அதை இங்கே இந்த முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு இந்த அடிகள்ல சொல்ற. ஐயுறும் அமணர், ஐயு ஐயுறுதல் அப்படின்னு சொன்னா சந்தேகம் வருது, ஐயப்படுதல், இதுவா அதுவா அப்படின்னு எப்பவுமே சமணர்களுக்கு சந்தேகம் உண்டு. அத்தி நாத்தி அப்படின்னு தான் சொல்லுவாங்க, இதுவுமாம் அதுவுமாம் என்பதான கருத்துக்கள் எல்லாம் அவர்களுடைய அந்த கொள்கைகள்ல இருக்கும். அந்த ஐயம் அப்படிங்கிறத காட்டி இன்னொரு பக்கம் எண்ண அலங்காரத்திலே ஐந்து என்பதை நமக்கு உணர்த்துகிறார். ஐ ஐனாலே ஐந்து. அடுத்து அறுவகை தேரர், இதுல ஆறு தான், இது எண்ணிக்கை தான். ஆறு வகையாக பௌத்தர்கள் பிரிந்து நிற்பர். முதல்ல ஒரே பௌத்தர் தான், அதுக்கப்புறம் பார்த்தா நான்கு வகையாக பிரிஞ்சாங்க, அப்புறம் கடைசியில ஆறு வகையாக பிரிகின்றார்கள். அப்படிப்பட்ட பௌத்தர்கள் சொல்லுகின்ற கருத்துகள் இல்லையா, அதெல்லாம் எப்பவுமே நமக்கு உணர்வை தராது, உறுதியையும் தராது. அப்ப ஊழிக்காலம் வந்தாலும் நமக்கு உணர்வு உணர்வு தராது இல்லையா? அவர்களும் உணர மாட்டாங்க. ஐயரும் அமணரும் அறுவகை தேரரும் என்னைக்கும் உணராதது அப்படின்னு பார்க்கிற போது ஊழிலையும் உணர மாட்டாங்க. ஊழிக்காலம் வந்த வர்ற வர்ற நிலை வரைக்கும் கூட அவர்களுக்கு இந்த உணர்வுங்கிறது வராது, ஏன்னா சாமி கும்பிடாததுனால என்ற கருத்தை சொல்லுகிறார். ஊழியும் உணரா காழி, காழி அப்படிங்கிறது சீர்காழியினுடைய குறுக்க குறுக்கலாக பெயர், ஸ்ரீ காளி அப்படிங்கிறது தான். அந்த காளியிலே நீ அமர்ந்திருப்பவனே, விரும்பி உறைந்திருப்பவனே என்பதை சொல்றார். ஆக ஒவ்வொரு பதிகத்திலையும் ஞானசம்பந்த பெருமான் பத்தாவது பாடல்ல சொன்னதை இங்க இந்த பதிகத்துல முப்பத்தாறாவது முப்பத்தி ஏழாவது அடிகள்ல சொல்லிட்டார். இப்ப காழி அப்படிங்கிற அந்த பெயர் காரணத்தை பார்க்கின்ற போது இந்த உலகம் வந்து அப்படியே அழலாக விதும்பி வருந்தி ஆஹ் துன்பம் ஆஹ் உற்று இருந்த காலம் உண்டு. அப்ப ஆஹ் காளிதன் அப்படிங்கிறவன் வந்து ஐந்து தலைகளையும் நீண்ட முடியும் வீர கழலும் அணிந்த நாகங்களுக்குரிய தலைவன் காளிதன். அவன் தான் அப்போ காவல் புரிந்து இவ்வளவு பண்ணிட்டு இருந்தான். அவன் தவற உணர்ந்து திருந்தி இங்க வந்து வழிபாடு செய்ததனால் இந்த தலத்திற்கு காளி அப்படிங்கிற பெயர் வந்தது. அவன் வந்து வழிபாடு செய்ததனால் காளி. அப்ப கா காளி அப்படி காளிதன் அப்படிங்கிறது அந்த ஆஹ் லகரம் நமக்கு அமைந்திருப்பதானாலும் ஆஹ் இந்த கா அந்த வித்தியாசத்தை நம்ம புரிந்து கொள்வதற்காக காழி என்று காட்டப்பட்டது. அதுதான் அந்த தன்னோடு ஆடிய காளி அது வேறு, இந்த காழி வேறு என்பதை உணர்த்துவதற்காக ஸ்ரீ காழி என்று நமக்கு சொல்லப்பட்டது. ஆக இந்த அளவிலே காழி, அந்த காழியிலே உறைந்து அமர்ந்திருக்கின்ற பெருமானே என்று சொல்லி அடுத்த பகுதியிலே எச்சன் ஏழிசையோன் கொச்சையை மெச்சினை அப்படிங்கிறார். ஆஹ் இந்த ஏழு இசை அப்படிங்கிறது எண்ண அலங்காரத்தோடு நமக்கு அமைந்திருப்பது. இசையும் நம்ம ஏழு இசை பற்றி தெரியும். குரல், துத்தம், கைக்கிளை, உழை, எலி, விளரி, தாரம் என்று சொல்லப்படுகின்ற இந்த ஏழு, இது தமிழ் இசையிலே நமக்கு ரொம்ப சிறப்பாக எடுத்து காட்டப்பட்டவை. ஆஹ் இவ ஒவ்வொரு வார்த்தைக்கும் பொருள் உண்டு. அது எதனுடையது, எதனுடைய சாயலிலே, எதனுடைய குரலினுடைய சாயலிலே இருப்பது என்பதையெல்லாம் வைத்து நமக்கு அந்த பெயர்களும் காட்டி அதை பண்ணாகவும் வ- வளர்த்து நமக்கு சொல்லப்பட்ட செய்திகள் எல்லாம் சுமார் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே நமக்கு தமிழிலே இருந்த ஒரு சிறப்புடையவை. அப்படிப்பட்ட ஏழிசையிலே வல்லவனாக எச்சன் என்பவன் இருந்ததனால் அந்த எச்சன் ஏழிசையோன் ஆஹ் வழிபட்ட சிறப்புடைய இந்த கொச்சை கொச்சை என்கின்ற பெயர் கொண்ட இந்த தலத்தை நீ மெச்சி நிற்கின்றாய் என்று ஒரு பொருள். இன்னொன்னு என்னன்னா, அந்த கொச்சை அப்படிங்கிற பெயர் எப்படி வந்தது அப்படிங்கிறதுக்கு பராசர முனிவருக்கு ஒரு சாபம். அதனால என்னன்னா அவர் உடம்புல ஒரு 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 வாடை இருக்கும். அது ஒரு கொச்சையான ஒரு மணம். அந்த மணம் போகணும், அது வந்த பழியினால் வந்தது, அது போகணும்னு இங்க வந்து வழிபாடு செய்தான்.
அந்த வழிபாட்டினால் இங்க அவனுடைய அந்த உடம்பினுடைய அந்த கொச்சை வாடை போனது, நீங்கியது. அதை சிறப்பிக்கின்ற வகையிலே தான் இந்த தலத்திற்கு கொச்சை வயம் அப்படிங்கிற பெயர் வந்தது. இல்ல மச்சகந்தியை அந்த ஆற்றின் நடுவிலே கூடி நின்ற பழி போவதற்காக இங்க வந்து பராசர முனிவர் வழிபட்டு அஹ் சிறப்பு பெற்றதனால், அந்த கொச்சை போனதனால் இவருக்கு இந்த தலத்திற்கு கொச்சை வயம் அப்படிங்கிற பெயர் வந்தது. இப்படியாக இந்த எண்ண அலங்காரத்தோடு ஊர் ஊருக்கு உரிய மற்றொரு பெயரையும் காட்டி அந்த பெயருக்குரிய காரணத்தையும் இங்கே உணர்த்தி நின்றார் ஞானசம்பந்த பெருமான். ஐயுறும் அமணரும் அறுவகை தேரரும் ஊழியும் உணரா காழி அமர்ந்தனை எச்சன் ஏழிசையோன் கொச்சையை மெச்சினை என்பதாக இப்ப எத்தனை வரைக்கும் ஏழு ஏழாவது அறை வரைக்குமாக ஐந்து ஆறு ஏழு என்ற எண்ண அலங்கார அறைகளை நமக்கு காட்டிவிட்டு தொடர்ந்து அடுத்ததாக இத வழிபாட்டினுடைய சிறப்பு, அதிலே அதிலே மந்திரங்களினுடைய சிறப்பு, அந்த மந்திர உருவிலே எம்பெருமான் இருந்து அருளுகின்ற திறம், அதிலே அந்த அவ்வாறு வழிபட்டவர்களோடு அத்துவிதமாக இருந்து இறைவன் அருள் செய்கின்ற இந்த தன்மை, இதைத்தான் அடுத்த பகுதியில நமக்கு காட்டுகிறார். அது என்னன்னா, ஆறு பதமும் ஐந்தமர் கல்வியும் மறை முதல் நான்கும் மூன்று காலமும் தோன்ற நின்றனை இருமையின் ஒருமையும், கடைசியில ஒருமையின் பெருமையும் அதையும் சேர்த்து சொல்றார். இதுதான் இந்த பகுதியில நமக்கு காட்டுற. ஐயுறும் அமணரோ மறுவகை தேரரும் ஒளியும் உணரா காழியமர்ந்தனை எச்சன் ஏழிசையோன் கொச்சையை மெச்சினை ஆறு பதமோ ஐந்தமர் கல்வியும் மறை முதல் நான்கோ மூன்று காலமும் தோன்ற நின்றனை இருமையின் ஒருமையும் ஒருமையின் பெருமையும். இதுவரைக்கும் உள்ள பகுதியானது நமக்கு இந்த ஏழாவது இருக்கையை நிறைவு செய்கின்றது. அப்ப இதுல வந்து என்னன்னா ஆறு பதங்கள் அதுல இருந்து நமக்கு எம்பெருமான் அருள் செய்கின்ற தன்மை. அது என்ன அந்த ஆறு பதங்கள்னா, பிரத்தி, பிரத்யாகாரம், துல்லியம், துல்லியாதீதம், வித்தை, அவித்தை என்பதாக அமைந்திருக்கின்ற ஆறு பதங்கள். அதுல இருந்து நமக்கு எம்பெருமான் அருள் செய்கின்ற தன்மை. அடுத்து ஐந்தமர் கல்வி, ஐந்து வகையான கல்வி.
ஆஹ் இதெல்லாம் நுட்பமானது. எம்பெருமான் நுட்பமாக இருந்து அருள் செய்கின்ற உரு அப்படிங்கிறதா நுட்பமான உரு. அந்த ஐந்து வகை கல்வியை பத்தி சொல்லுகிற பொழுது அருளாளர்கள் உரையாசிரியர்கள் எப்படி காட்டுகிறார்கள்னா, நம்ம பெற் முதல் கல்வி நமக்கு சொல்லித்தரது நம்ம அம்மா அப்பா தான். அவர்கள் வழி வருகின்ற கல்விதான் முதல் கல்வி. பெற்றோர் வழி கல்வி, அடுத்து குரு வழி கல்வி, அடுத்து நூல் வழி கல்வி கல்வி அடுத்து பிறர் மத்தவங்க சொல்றத கேட்டு வருகின்ற கல்வி. எல்லாத்தை விட சிறப்பாக தன் அனுபவ கல்வி. உள்ள இருந்து எம்பெருமான் உணர்த்த உணரக்கூடிய இந்த அனுபவத்தினால் பெறக்கூடிய இந்த கல்வி. இப்படியாக ஐந்து வகை கல்வியிலும் எம்பெருமான் இருந்து அங்கே அருள் செய்கின்ற திறம். மறை முதல் நான்கு எல்லாருக்கும் தெரிந்ததான். இந்த நான்கு மறைகளிலே இருந்து அந்த மந்திர வடிவிலே இருந்து இறைவன் அந்த உருவிலே நமக்கு அருள் செய்கிறார். எல்லாம் உருதானே, அரண் உரு என்பதானே காட்டப்பட்டு இருக்கிறது. அடுத்து காலம், அந்த காலத்துல இருந்து அருள் செய்ய, காலம் கடந்தவன் எம்பெருமான். ஆனா நம்பொருட்டு காலத்திலே நின்று அருள் செய்கிறான். கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், இப்படி மூன்று காலத்திலும் தோன்றி நின்றவன் எம்பெருமான். அடுத்தது அவ்வாறு என் அருள் செய்கின்ற இறைவன் இந்த உயிர்களோடு அப்படி அத்துவிதமாக இருப்பவன். அப்படி அத்துவிதமாக இருக்கின்ற அவனுடைய இந்த தன்மையைத்தான் இருமையின் ஒருமை என்று சைவ சித்தாந்தம் சிறப்பிக்கின்றது இல்லையா? இறைவன் உயிர்களோடு ஒன்றாய் வேறாய் உடனாய் பிரிப்பில்லாமல் இந்த அத்துவிதமாய் ஒற்றுமைப்பட்டு நிற்கின்ற அந்த தன்மை, அனன்யமாய் அப்படின்னு சொல்றது. அப்படி இருக்கிற இந்த தன்மையைத்தான் ஆஹ் இரு பொருள்களினுடைய ஒருமை என்பதாக காட்டுவர். ஆக பதி பசு அப்படிங்கிற அந்த ரெண்டு பொருளும் ஆஹ் ஒன்றுபட்டு நிற்கின்ற தன்மை. இது இப்போ எம்பெருமான் நம்ம கூட தான் ஒன்றுபட்டு இருக்கிறான். இருந்தாலும் முக்தியிலே இதை சொல்லுகிற பொழுது ரொம்ப ரொம்ப சிறப்பாக விசேஷமாக சொல்லுவார்கள். இந்த உயிரானது எம்பெருமானோடு அத்துவிதப்பட்டு நிற்கின்ற தன்மை அப்படிங்கிறது. ஆக இதைத்தான் ஆஹ் இல்லையா, அவனே தானே ஆகிய அன்னறி ஏகனாகி என்று சிவஞான போதத்திலே பத்தாவது சூத்திரத்திலே நமக்கு உணர்த்தியிருப்பார் மெய்கண்ட. ஆக இப்படி அந்த இருமையின் ஒருமை என்பதை சொல்லி ஆஹ் இப்படி அத்துவிதமாக ஒன்றுபட்டு நிற்ப நிற்கின்ற அந்த ஒருமையையும் இந்த பகுதியிலே நமக்கு காட்டுகின்றார். ஆக உருவாக வந்து இறைவன் அருள் செய்வது இப்படி நமக்கு இந்த அத்துவித தன்மையை உணர்த்துவதற்குத்தான் என்பதுதான் இங்க பொருளாக அமைகிறது. ஆக ஆறு பதமும் ஐந்தமர் கல்வியும் ஆஹ் மறை முதல் நான்கும் மூன்று காலமும் இருமையின் இருமையின் ஒருமை என்று இதை எண்ண அலங்காரத்திலே இந்த இருக்கையை நிறைவு செய்த ஞானசம்பந்த பெருமான் நிறைவாக ஒருமையின் பெருமை என்று சொல்றார். இது உண்மையிலேயே ரொம்ப ஒரு தனித்தன்மை உடையது. இது அவனுக்கே உள்ள ஒரு தனிச்சிறப்பு. அவன் அவன்தான். அந்த எம்பெருமானுடைய பெருமை எதற்கும் நிகரானதல்ல. அப்படிப்பட்ட அந்த பெருமையை எங்கே நமக்கு வைத்து காட்டுகிறார் அப்படின்னு சொன்னா, அந்த தேரினுடைய உச்சியிலே ஒன்று அப்படின்னு ஒண்ணு இருக்கும். முதல் அறைன்னு பார்த்தா ஒன்று இரண்டு ஒன்று தான். ஆனா நமக்கு அந்த உச்சியை சொல்லுகிற பொழுது அங்க ஒண்ணு அப்படின்னு ஒண்ணு இருக்கும். அதுதான் இந்த ஒருமையினுடைய பெருமை, அவனுக்கே உள்ள இந்த தனிச்சிறப்பு. அதை உச்சியிலே வைத்து பொருத்தி நாம் பார்த்து கொள்ளும்படியாக காட்டியிருக்கின்றார். ஆக இப்படிப்பட்ட சிறப்புடைய இந்த திருஎழுக்கூற்றிருக்கை என்ற இந்த பதிகத்தினுடைய ஒரு பகுதி, ஒரு இருக்கையை நம்ம நிறைவு செய்தோம். இன்னும் பாடல் நாற்பத்தி ஏழு அடிகள் கொண்ட இந்த பாடலானது நிறைவு நிறைவு அப்படிங்கிற அந்த பகுதியிலே ஆஹ் இறைவனுடைய அந்த ஆஹ் அருள் திறத்தை காட்டுகின்ற வகையில் ஞானசம்பந்த பெருமான் ஒவ்வொரு பதிகத்திலும் திருக்கடை காப்பு என்று காட்டுவது போல இங்கேயும் அந்த நிறைவு பகுதியை சொல்லி இருக்கின்றார். அந்த பகுதியை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.